அப்ப மாநில அரசு, மாநில சுயாட்சி பேசுற திராவிட மாடல் அரசு இந்த வாக்காளர் சீர்திருத்த பட்டியல் உருவாக்குறதுக்கு முன்பே ஒரு மாதத்துக்கு முன்பே சிந்தித்து அனைத்து கட்சி கூட்டம் போட்டு தேவையான சட்டப்பேரவை சிறப்பு கூட்டத்தை போட்டு தீர்மானம் போட்டு உச்சநீதிமன்றம் போயிருக்கணும்ல. ஆக இது ஒரு நாடகம். அப்ப என்ன செய்யறது? அப்ப திமுகவுக்கு எதிராக முடியும், அதிமுகவுக்கு எதிராக முடியும். அமித்ஷா அங்கிருந்து சொல்லிட்டு இருக்காரு பாருங்க, என்ன சொல்றாரு? தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான். எடப்பாடி பழனிசாமி ஒற்றை ஆட்சின்னு ஒரு கட்சி ஆட்சின்னு சொல்றாரு. ஆனா அமித்ஷா அங்கிருந்து சொல்லிட்டு இருக்காரு, இல்லை, அடுத்து வருவது பாரதிய ஜனதா கட்சி பங்கெடுக்கக்கூடிய கூட்டணி அமைச்சரவை. அப்படியானால் அவர் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? ஒரு கோடி பேரை நான் திணிச்சிட்டேன், என் கட்சிக்கு அறுபது தொகுதிகள் கொடுக்கணும், இல்லைன்னா உன் கட்சியை உடைப்பேன். அப்ப தில்லியினுடைய வல்லாதிக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள இன்றைக்கு கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கு. எங்க மடியில காணோம், வழியில பயம். உயர் நீதிமன்றத்துல ஒரு விவசாயி முந்தா நேற்று பாத்தீங்களா செய்தி, தமிழில் தன்னுடைய வாதுரை எடுத்து வச்சிருக்கிறார். நீதிபதி உடனே குறுக்கிட்டார், நீங்க ஆங்கிலத்துல தான் பேசணும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வருகிறோம் சொல்லி சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டு, அது நம்முடைய தமிழின பொருள் மருத்துவர் ஐயா கொடுத்த அழுத்தத்தின் காரணமா ஒரு தீர்மானம் போட்டு ஆளுநருக்கு அனுப்பி, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிட்டார். இவர்களுடைய ஆதரவோடு வந்த பிரதிபா பாட்டீல், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியின் ஆதரவோடு குடியரசுத் தலைவராக வந்த பிரதிபா பாட்டீல் கையெழுத்து போட மறுத்துட்டாங்க. அப்ப அதுக்கு தீர்வு காணணும் இல்லையா? நேற்று வேளாண் அவர் சொல்ற, அவர் நீதிபதியே கேட்கிறார், கனிவா தான் கேட்கிறார், நீங்க என்ன தொழில் செய்றீங்கிறாரு. அவர் சொல்றார், நான் பத்து ஏக்கர் நிலம் நெல்லு நடுறேன், எனக்கு ஆங்கிலம் தெரியாது, என் தாய்மொழியில தான். அவரே வழக்காடுறார், உங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறேன், ஆனா சட்டம் இடம் கொடுக்கல, ஆங்கிலத்துல தெரிந்த வழக்குரைஞரை வச்சு வாத நேற்று செய்தி. இப்படி இருக்கும்போது அப்போ உலக முதன்மொழி உயர்தனி செம்மொழி, தனித்தியங்கும் தகுதி தமிழுக்கு உண்டு, தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டுன்னு நம்முடைய அறிஞர்கள் சொல்றாங்க. அது திராவிட மாடல் அரசும் சொல்லுது. ஆனா நடைமுறையில் கவனிப்பதில்லை. தமிங்கில திணிப்பா இருக்கு, எங்க பார்த்தாலும் தமிங்கிலம்.